வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. இந்த ராமர் கோயில் விவகாரம் எல்லோருக்கும் தெரியும். ராமர் கோயில் திறக்க போகிறாங்க, அதுக்கு பலருக்கும் அழைப்பு விடுது. குறிப்பாக அவர்கள் ராமர் கோயிலுக்கு அழைப்பு யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னா சினிமாக்காரங்களாக குறி வைக்கிறாங்க. ஏன்னா யாரெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்களோ, யாரெல்லாம் ரெய்டுக்கு பயப்படுவாங்களோ, யாருக்கிட்டெல்லாம் பணம் இருக்கோ, யாருக்கெல்லாம் சமூக உணர்வும் அக்கறையும் கேள்வி கேட்கின்ற பகுத்தறிவு உணர்வும் இல்லையோ அவர்களாக பார்த்து குறி வைக்கிறாங்க. அமிதாப் பச்சன், சச்சின் டெண்டுல்கர், தனுஷுக்கு போய் கொடுத்துருக்குறாங்க, விஸ்வ இந்து பரிஷத்து நிர்வாகிகள்லாம் போய் கொடுத்துருக்குறாங்க. நாசர் ராமர் கோயிலுக்கு வாழ்த்து சொல்கிறாரு. நாசர்லாம் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், அவர் ஏதோ ராமர் கோயிலுக்கு வாழ்த்துங்கிறாங்க. இப்படி பலரும் வந்து ராமர் கோயில் குறித்துன்னு சின்ன கோயில் சித்ரா என்ன மிரட்டினாங்களா என்ன ஏதுன்னே தெரியல. சம்மந்தமே இல்லாமல் ராம கீதம் பாடுங்கள், கீதம் ஏற்றுங்கள், தீபம் ஏற்றுங்கள் அவங்க சொல்கிறாங்க. அவங்க இதுக்கு முன்னாடிலாம் எந்த ஆன்மீகம் எந்த மதம் சார்ந்தும் பேசுனதில்லை. அவங்க பாட்டுக்கே எல்லாருக்கும் பிடித்தமான பாடல்களை தனது இனிய குரலால் குயில் போன்று பாடக்கூடியதால் அவர் சின்ன குயில் சித்ரா என்று எல்லாரும் ஒரு பாசமாக நேசமாக வீட்டில் ஒருவராக எல்லாரும் நினைத்து அவங்கள ரசிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. அவங்க போயிட்டு இப்போ ஒரு இந்துத்துவ சார்புடைய மனநிலை மாதிரி ராமர் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு பேசுவதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னடா நம்ம வாழும் காலத்தில் நம்ம கொண்டாடிய எல்லாரையும் நம்மளை வெறுக்க வச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தை தருது. சினிமா ரசிகர்களே அது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. இன்றைக்கி பாருங்கள், நடிகர் அர்ஜுன் வந்து எனக்கு மோடி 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 ரொம்ப பிடிக்கும், எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே மோடி பிடிக்கும் அப்படிங்கிறாரு.
எங்க ஃபேமிலி எல்லாருக்கும் மோடின்னா ரொம்ப பிடிக்கும்.
எதுக்கு மோடியை பிடிக்கும், என்ன காரணம் அதெல்லாம் தெரியல. மோடினாலே எங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிக்கும், I like very much அப்படிங்கிறாரு. ஏன்னா சார் பிஜேபியில் சேர போயிடலாம், no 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 not like sir, பிஜேபியில் சேரல, ஆனால் எனக்கு மோடி ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாரு. என்ன எதுக்கு திடீர்னு வந்து மோடியை பிடிக்கும் வந்து அவர் சொல்கிறாரு, மோடி தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படி இந்த 10 ஆண்டுகளில் மோடியோட ஆட்சியில் அவர் என்ன இது பண்ணார் எதுவுமே தெரியல. ஆனால் பிஜேபியில் சேர போகிறீங்களா, பிஜேபி சார்பானா? இல்லை, அதெல்லாம் இல்லை, ஆனால் மோடிங்கிற தனிப்பட்ட மனிதரை பிடிக்கும்.
நடிகர் அர்ஜுன் பிஜேபியில் இணைந்து விட்டார் வெளியில தகவல் போயிட்டு இருக்கு சார்.
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்ல இல்ல, அதெல்லாம் பிடிக்கும். எங்க ஃபேமிலி எல்லாருக்கும் மோடின்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்போ இந்த சினிமாக்காரர்கள் எல்லாருமே மோடிக்கான அம்பாசிடராக மாறுறாங்க. அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த், Dhanush, Nassar, KS Ravikumar, இவர்கள் எல்லாரும் சம்மந்தம் இல்லாமல் ராமர் கோயிலை வந்து ஏதோ இந்தியாவினுடைய விழாவாகவும் அரசின் விழாவும் ஆக்குறாங்க. ராமர் கோயில் விழா அப்படிங்கிறது வைணவ நம்பிக்கையுடைய அந்த ராமர் அறக்கட்டளை தொடக்கிற ஒரு திறப்பு தான். அந்த நம்பிக்கை உள்ளவங்க அதை போயிட்டு போகிறாங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் ராமர் கோயில் போகிறது தடை கிடையாது. ஆனால் அதை வந்து இந்தியாவின் அடையாளமாக எப்படி மாற்ற முடியும்னு கேட்குறேன் நான். இந்தியாவின் அடையாளமாக ஒரு சர்ச்சு எப்படி இருக்க முடியும், ஒரு மசூதி எப்படி இருக்க முடியும், ஒரு கோவில் எப்படி இருக்க முடியும்? இந்தியாவினுடைய அடையாளம் பாராளுமன்றம் நம்மளுடைய அடையாளமாக இருக்கலாம். வேற ஏதாவது ஒரு சுற்றுலா தலத்தை நம்ம இந்தியாவினுடைய அடையாளம்னு சொல்லலாம், வெளிநாட்டுக்காரங்களாம் வந்தாங்க. ராமர் கோயிலை எப்படி இந்தியாவின் அடையாளமாக சொல்ல முடியுங்கிறேன். ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் மதச்சார்பற்ற அரசு இருக்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடுகின்ற ஒரு நாட்டில் ராமர் கோவிலை கட்டிட்டு அதை கட்டிட்டேங்கிறத பெருமையாகவும், அதை கட்டின அன்னைக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லணும், அதில் அதுக்கு வரணும், அல்லது நடிகர்களை வைத்து எல்லாரையும் கூப்பிடுங்கன்னு என்று சொல்ல வைப்பதும் எப்படி? இது வந்து இது என்ன ஜனநாயக அமைப்புன்னு எனக்கு புரியல. நீங்கள் ராமர் கோவில் கட்டுங்க, கிருஷ்ணர் கோவில் கட்டுங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது ஒரு மசூதியை இடிச்சுட்டு கட்டியிருக்கீங்க அப்படிங்கிறதே சர்ச்சையை ஓடிக்கிட்டு இருக்கு. அது நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக நீங்கள் முடிச்சு வச்சாலுமே அது ஒரு பாபர் மசூதி இடிச்சுட்டு நீங்கள் கட்டியிருக்கீங்க. இந்த நிலையில் அந்த ராமர் கோயில் கட்டினதை வைத்துக்கொண்டு ஒரு இந்தியா முழுவதும் ஒரு அரசியல், இந்தியாவில் உள்ள பிரபலங்கள், நடிகர்கள், பாடகர்கள், பின்னணி பாடகர்கள் எல்லோரும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் அல்லது கலந்து கொள்ள அவர்களை வைத்து அழைப்பு கொடுக்க வேண்டும் என்பது என்ன மாதிரியான அரசியல்? இது என்ன ஜனநாயக நாடா பாசிச நாடாங்கிற ஒரு அச்ச உணர்வு நமக்கு ஏற்படுது. அதுவும் நம்ம கோடம்பாக்கத்தில் முழுக்க கோமாளி தான் போல இருக்கே. இந்த நெல்லை சிவன் அந்த தலைநகரை பற்றி சொல்லுவாப்புல, ஏ இது ஏன் இருக்கோ கோமாளி, யாருமே கோமாளி, அவனா வந்து ஏறி இருக்கான் அப்படிங்க வரல. அது மாதிரி எல்லாரும் படத்தில் பார்த்து பெரிய ஹீரோக்கள், மக்களுக்காக போராடக்கூடியவர் அப்படி இப்படி நினச்சி நம்ம கைத்தட்டக்கூடிய, விசிலடிக்கக்கூடிய, பார்த்து பிரமிக்கக்கூடிய நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்னா நபர் என்ன சொல்றது, விழுந்தே விட்டானையா, படுத்தே விட்டானையா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ பெரிய டுபாக்கூரா இருக்கிறவாங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. தனுஷ் அவர் ஒரு கருங்காலிய மாலை பொருட்டு அவருக்கு ஒரு ராமர் கோவில் அழைப்பு, அவர் ஏதோ பெருமையாக சிவனுடைய சேவைன்னு அவர் ஏதோ வாங்கிக்கிறாரு. பார்த்தா விஸ்வ இந்து பரிஷத் போய் கொடுக்குறாங்க. விஸ்வ இந்து பரிஷத் யார்? கவர்மெண்ட் ஏஜெண்டா? அரசு பிரதிநிதியா? ஒரு அரசினுடைய வரிப்பணத்தில் என்ன எப்படிங்க இதெல்லாம் நடக்கலாம்? ஒரு கவர்மெண்ட்டோட வேலை சர்ச்சு திறக்கிறதும் பள்ளிவாசல் திறப்பதும் கோவில் திறப்பதுமா? இது ஒரு அரசோட வேலை கிடையாது. அரசோட வேலைங்கிறது பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், தொழிற்சாலைகள், இதுதான் அரசினுடைய வேலை. அதில் எல்லா மதத்துக்காரங்களுக்கும் வாய்ப்பு தருவது தான் அரசினுடைய வேலை. எல்லா மக்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கலன்னா அது தகுந்தபடி இடஒதுக்கீடு அளிப்பது அரசினுடைய வேலை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எப்போ பார்த்தாலும் வந்து நாங்கள் ராமர் கோயிலை கட்டிட்டோம், பாபர் மசூதி இடிச்சிட்டோம், காஷ்மீரை இது பண்ணிட்டோம்னு இப்படியான விஷயங்களை தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்களே ஒழிய வேற எதையும் நீங்கள் பேசுவதில்லை. இப்போ இதுக்கு எல்லா சினிமா நடிகர்களும் நம்பர் 1 சார், அட்டன் சார், அவங்க ராமர் கோயில் சொன்ன உடனே எல்லா நடிகரும் மணி அடிச்சுக்கிட்டு ஓகே சார் அப்படிங்கிறாங்க. நயன்தாரா அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூரணி படம், அதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க, கருத்துரிமைன்னு. அந்த அம்மா ஜெய் ஸ்ரீராம், நான் தெரியாம படம் எடுத்துட்டேன், ஜெய் ஸ்ரீராம்ங்கிறாங்க. ரைடுக்கும் ஈடிக்கும் அந்த அளவுக்கு பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரே விஷயம்தான், இடியா, ED ரைடு ரெடியா இருக்கியா, பயப்படுறியா, பணம் எக்கச்சக்கமாக இருக்கா, கருப்பு பணம் இருக்கா, எப்படி ஒரே பிரச்சனை, வா ராமர் கோவில், ராம் மந்திர், என்ன சொல்கிறோமோ அதை சொல்லு, நாங்கள் சொல்கிறத ட்விட்டரில் பதிவு பண்ணு, அந்த ரேஞ்சுக்கு ஆயிட்டாங்க. Kushboo அவர்கள்லாம் ஒரு காலத்தில் பெண்கள் பிரச்சனைக்காக, பெண்களுடைய பாலியல் உரிமைக்காக அவங்களாம் இப்போ இந்தியா டுடேல பேசுனதெல்லாம் ஒரு பெரிய ஃபெமினி. பரவாயில்லையே, இந்த ஆணாதிக்க உலகத்தில் பெண்களுக்காக இப்படி பேசுகிறாங்களேலாம் நம்ம ஆச்சரியப்பட்டிருக்கோம். ஆனால் அந்த Kushboo இன்னைக்கு விளக்கமாத்தோட கையில் நிற்கிறாங்க. விளக்கமாத்தை எடுத்துக்கிட்டு அப்படி ஒவ்வொரு கோவிலையும் சுத்தம் செய்யணும் அப்படிங்கிறது அசைன்மெண்ட்டாக. நான் கேட்குறேன், ஒரு தேசிய மகளிர் ஆணைய தலைவனுடைய வேலை கோவில், சர்ச்சு, பள்ளிவாசலை க்ளீன் பண்ணுறதானா?
ஏங்க, மக்கள் பிரச்சனைகள் என்னென்ன போயிட்டுருக்கு, பெண்களுக்கான பாலியல் தொந்தரவு, அந்த அரசு பயங்கரவாதமே எந்த அளவுக்கு நிகழ்த்திக்கிட்டு இருக்கு, அதையெல்லாம் எதிர்த்து ஒரு குரல் கொடுக்காம அவங்களுக்காக பேசாமல் மணிப்பூராக இருக்கட்டும், எவ்வளோ விஷயங்கள் பெண்களுக்கு எதிராக நடக்குது, நம்ம மல்யுத்த வீராங்கனைகள் எவ்வளோ பாடுபட்டுருக்குறாங்க, அங்கே போய் நேரம் நீங்கள் ஹக் பண்ணியிருக்க வேணாமா அவங்கள? நான் இருக்கேன்டா, கவலைப்படாத, நான் பார்ப்போம்டா, ஒன்றும் இல்லைடா, யாரா யார் எதுவாக இருந்தாலும் நான் இருக்கேன், நீங்களாம் விளையாட்டு வீராங்கனைகள், இந்தியாவின் சொத்து, நீங்களாம் எதுக்கும் கலங்கக்கூடாது அப்படி இல்லை நீங்கள் பேசியிருக்கணும். இது கோயில் கோயிலாக சுத்தம் பண்ணிக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். நீங்களாம் பெரியார் படத்தில் மணியம்மையாரா வேறு நடித்தவங்க நீங்கள். அப்போ இன்னைக்கு இல்லை, யாருக்கும் எந்த ஆளுமையும் தனித்துவமும் ஒரு சிறப்பும் இல்லாமல் முதுகெலும்பு இல்லாத அனைவரும் கோமாளிகள். கோடம்பாக்கமா கோமாளிகள் கூடாரமான்னு தெரியல, அம்புட்டு பேரும் கோமாளிகள் தானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை தான் நமக்கு வருது. சின்ன குயில் சித்ரா ஆரம்பித்தாங்க, நாசர் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க, KS Ravikumar, தனுஷுக்கு வாழ்த்து, இன்னும் யார் நிறைய பேர் இருந்தாங்களே அங்கிட்டு ஆந்திராவில் யாரோ இருந்தாங்க. நம்மளாம் பார்த்து ஏய் நீ அவனா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆயிட்டாங்க. டேய் உன்னை நான் ஒரு ரொம்ப ஒரு நல்ல நடிகர், ஒரு பெரிய போல்டாக ஒரு ஹீரோன்னு நினச்சேனடா கேட்டால், ஏய் என்னையே நினைக்க நான் கோமாளிலா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒவ்வொருத்தரும் இவ்வளோ பெரிய கோமாளிகளாக வந்து நிற்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஆபத்தான நிலை. ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு ஆதிக்கத்துக்கு எதிராக நடித்து தான் நீங்கள்லாம் ஒரு நல்ல பேர் வாங்குறீங்க. மக்கள் சகோதரனா பாட்டாளி வர்க்க தோழனா நடித்து தான் நீங்கள் எல்லாரும் ஒரு பேர் வாங்குறீங்க, நேம் வாங்குறீங்க. ஆனால் நிஜத்தில் எந்த அளவுக்கு உழைக்கும் மக்களுக்கு எதிராகவும் அரசு பயங்கரவாதத்துக்கான தூதுவராகவும் நீங்கள் எல்லாரும் செயல்படுறீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. உங்களையே ரசிக்கின்ற ரசிகர்கள் இருக்கிறாங்களேன்னு ரொம்ப கேவலமாகவும் வருத்தமாகவும் இருக்குது. அவர்களை நினைத்தா இன்னும் வருத்தமாக இருக்குது. திரையில் உங்களுடைய முகமும் நிஜத்தில் உங்கள் முகமும் எவ்வளோ கேவலமாக இருக்குது. உங்கள் நிழல் கூட உங்களை பார்த்து ஒரு கேவலமாக நினைக்கும், கொஞ்சம் கூட முதுகெலும்பு கிடையாது. யாராவது ஒரு நடிகர்கள் ராமர் கோயிலை எதுக்கு அரசு செலவில் கட்டுறீங்க, ராமர் கோயிலுக்கு எதுக்கு அரசு செலவில் விளம்பரம் பண்ணுறீங்க, ராமர் கோயிலுக்கு எதுக்கு நடிகர்கள் விளம்பரம் பண்ணணும்? ஏங்க கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க கோயிலுக்கு போயிட்டு போகிறாங்கங்க, அதை ஏங்க நீங்கள் விளம்பரம் பண்ணுறீங்க? கடவுளுக்கு எதுக்குங்க விளம்பரம்? ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு விளம்பரம் பண்ணலாம், ஏன்னா அது விளம்பரம் ஒரு கமர்ஷியல் யுக்தி. ராமர் கோவிலுக்கு எதுக்கு கிறிஸ்டின் நயன்தாரா போகணும், முஸ்லீம் kushboo போகணும், முஸ்லீம் நாசர் எதுக்கு வாழ்த்து சொல்லணும்? தமிழ்நாட்டில் ராமர் வழிபாடா முருக வழிபாடா? இங்கே முருக வழிபாடு தான் அதிகம். இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து எதுக்கு அதற்காக விளம்பரம் பண்ணணும்? போகிறவங்க யார் உலகத்தில் எந்த மூலையிலேருந்து வந்தாலும் ராமர் கோயிலுக்கு வரட்டும், அதையே ஒரு கமர்ஷியல் விளம்பரமாக்குறீங்க, எல்லாரையும் சொல்ல வைக்கிறீங்க. எல்லா நடிகர்களும் பிரசன்ஸார்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அர்ஜுன் வேக வேகமாக வந்து எனக்கு மோடியை பிடிக்குங்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு அரசியல் ஒரு அழுத்தம் இந்த கோடம்பாக்கத்துக்குள் இருக்கிறது. அந்த அழுத்தத்தை எதிர்த்து நின்று முதுகெலும்புடன் ஒரு ஆளுமையுடன் நின்று என்ன நடக்குது, எதுக்கு கவர்மெண்ட் எங்களையெல்லாம் அழுத்துறீங்கன்னு திருப்பி கேள்வி கேட்க ஒருத்தர் இல்லை. இந்த அஜித்தெல்லாம் அந்த பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழாலெல்லாம் கேள்வி கேட்டார், எங்களை கட்டாயப்படுத்தி கூப்பிட்றாங்கய்யா அப்படிலாம் சொன்னார், எங்களால் வர முடியாதுன்னு. இப்போ இந்த ராமர் கோயில் இஷ்யூ இந்த மாதிரிலாம் தொடர்ந்து நடைபெறுகிற விஷயங்களை அஜித்தை கூப்பிட்டாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் பொதுவாக அவர்கள் வந்து இந்த ராமர் கோயில் இஷ்யூவில் நடத்தப்படுவது, ஏதோ மிரட்டப்படுவது, இதையெல்லாம் கண்டிக்கக்கூடிய இடத்துல ஒரு சினிமா நடிகர் கூட கிடையாது.
இந்த உச்ச நடிகர்கள்னு சொல்லக்கூடிய எல்லாரும் அப்படியே கமுக்கமாக இருக்காங்க. ராமர் கோயிலுக்கு வானா வேகமாக ஓடி போயிடுவாங்க. அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறாங்க. ஸோ நாடுங்கிறது ஒரு மதச்சார்பற்ற நாடுங்கிறத நினைவுபடுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. இந்த நடிகர்களுக்கு மதமும் கிடையாது, கடவுளும் கிடையாது, ஒன்லி பணம் தான். யாருக்கிட்ட பணம் இருக்கோ, யாருக்கிட்ட அதிகாரம் இருக்கோ அவங்கள பார்த்து பம்புறது மட்டும்தான் அவங்களுடைய வேலையாக இருக்கிறது. திரையில் இவங்களை பேசுகின்ற ஒன்றெண்டு வசனங்களையும் அப்படி குரல்களையும் பாடி லாங்குவேஜையும் பார்த்து ஆகா ஓஹோன்னு சில்லறையை சிதற விட வேண்டாம், நாங்கள் சில்லறைகள் தான், எங்களுக்காக சில்லறையை சிதற விடாதீர்கள் என்று இந்த கோடம்பாக்கத்து கோமாளிகள் நமக்கு காட்டுகிறார்கள். இவர்கள் டெல்லி உம் என்றால் படுத்தே விட்டானையாங்கிற மாதிரியான நிலையில் தான் இருக்கிறாங்க. கோடம்பாக்கம் முழுவதும் சங் பரிவார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அதிகார வர்க்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இவர்கள் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னால் நடுங்கி போகிற நிலையில்தான் எல்லா நடிகர்களும் இருக்கிறார்கள் என்பதுதான் வேதனையிலும் வேதனையான உண்மை. இது போன்ற ஜீவா சினிமாவினுடைய பல்வேறு பரிணாமங்கள், பல்வேறு செய்திகள், திரைப்பட விமர்சனங்கள், அழுத்தமான உரையாடல்கள் எல்லாம் உங்களை தொடர்ந்து வந்து சேர Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.